இங்க ரோஹிணியோட அம்மா கால் பண்ணி கல்யாணி கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு வரையா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்க ரோஹிணி என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பதறிட்டு எங்க வீட்டுக்கு வந்துட்டு என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப அவங்க அம்மா இருந்துட்டு இங்க பாருடி கிருஷ் வந்துட்டு ஸ்கூலுக்கு போக சொன்னா போகாம அடம் பிடிச்சிட்டே இருக்கா அப்படிங்கிறாங்க. ஏமா இதுக்கு தான் வந்து என்ன அவசரமா வர சொன்னேம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு கிருஷ் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லம்மா எல்லாரும் வந்துட்டு அவங்க அம்மா அப்பா கூட தான் வந்துட்டு ஸ்கூலுக்கு வராங்க, ஆனா நான் மட்டும் பாட்டி கூட போறேன், இன்னைக்கு நீ வந்து கூட்டிட்டு போனாதான் நான் ஸ்கூலுக்கு போவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட ரோஹிணி, ஓ இதுதானா, சரி சரி பரவாயில்லவா, இன்னைக்கு நானே என்ன ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்ட்டு கிருஷ்ணா பாத்தீங்கன்னா ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வராங்க. இங்க அண்ணாமலை இன்னைக்கு தான் வந்துட்டு ஸ்கூல்ல வந்துட்டு வேலைக்கு ஜாயின் பண்றாரு. அப்ப அங்க வந்து முத்துப்பா என்னப்பா எதுக்குப்பா இப்படி வேலைக்கெல்லாம் வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இங்க ரோஹிணியும் கிருஷ் வராங்க. அப்ப கிருஷ் இருந்துட்டு அம்மா அங்க பாருங்கம்மா முத்து அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட போகவும் உடனே ரோஹிணி கிருஷோட வாயை பத்திட்டு பேசுறாரு அப்படிங்கிறாங்க. இங்க அண்ணாமலை, டேய் நான் தான் சொல்லிட்டேன்டா, வீட்டிலேயே வந்து சொல்லிட்டேன், எதுக்கு வந்து இங்க தொந்தரவு பண்ணிட்டு இருக்க போடா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப முத்து பாத்தீங்கன்னா என்ன சொன்னாலும் அப்பா கேட்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு வரவும் அதை பார்த்துட்டு ரோஹிணி ஐயோ முத்து மட்டும் இப்ப நம்மளை பார்த்தான்னா நம்ம மாட்டிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அங்க பக்கத்துல இருக்கிற ஆட்டோல ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து ஸ்கூல்ல இருந்து வெளியில கிளம்புனதுக்கு அப்புறம் ரோஹிணி கிருஷ்ண கூட்டிட்டு வந்துட்டு அங்க இருக்க செக்யூரிட்டி அண்ணாமலை பார்த்து கேக்குறாங்க, இவர் யாரு எதுக்கு இங்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லவும் அவரு அம்மா அவர் வந்துட்டு இங்க வேலைக்கு இன்னைக்கு தான் சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட ரோஹிணி ஐயோ அந்த அங்கிள் வேற இங்கதான் வேலை செய்ய போறாரா, அப்படி இருந்தா கண்டிப்பா நம்மளும் கிருஷ் வந்து இவர்கிட்ட மாட்டிக்குவோமே, அப்ப இதுக்கு நம்ம ஏதாவது ஒரு பிளான் பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமா யோசிச்சுட்டு நிக்கிறாங்க.